ஆ, எப்படி இருந்துச்சு இந்த படம்? உங்களுடைய கருத்தை சொல்லலாம், சொல்லுங்க.
சொல்றது எனக்கு வந்து இப்ப படம் வந்து தியேட்டர்ல வந்து பார்க்கக்குள்ள நான் நார்மலா எப்படி ஒரு படத்தை பார்க்குறேனோ அந்த ஃபீல் வந்தது. இப்போ நான் முதலாவதா பார்க்குற ஈழ தியேட்டர்ல பார்க்குற திரைப்படம் இதாக இருந்தாலும் ஒரு சலிப்பு வர இல்லை. கண்டினியூஸ்லி வந்து நல்லதா இருந்தது. போரிங் அந்த மாதிரி எல்லாம் வர இல்லை. அவையல் வந்து கதைக்கு ஆக்களை செலக்ட் பண்ணியிருந்த விதம் அவையண்ட எல்லாமே ஓகே. இருந்தாலும் எனக்கு அந்த கன்செப்டோட கொஞ்சம் ஒத்து வர முடியாம இருந்தது. ஏன்னா அதை வந்து இப்ப கொஞ்சம் அரசியல் வியூ, பெண்ணிய நோக்கு அந்த மாதிரி பார்க்கக்குள்ள இப்போ நார்மலாக வந்து நாங்கள் வெளியில வர்ற பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த வீடியோ கால் இந்த மாதிரி எல்லாம் கூப்பிடுறது வந்து ஆண்களாக தான் இருக்கும். ஆனால் இந்த படத்துல நான் ரெண்டு இடத்துலையும் அவதானிச்சு பார்த்தேன்னா பெண்கள்லாம் வந்து அந்த வீடியோ காலை எடுக்க சொல்லி கேட்கிறேன். அப்போ ஆஸ் எ கேர்ளாக வந்து அதை நான் ஒரு பெண்ணிய அந்த மாதிரி வியூவில் பார்க்கல, அதில் எனக்கு கொஞ்சம் உடன்பாடு குறைவாக இருந்தது. அதே மாதிரி பிரதேசவாதம், சாதி இந்த மாதிரி விஷயத்தை வந்து அவ தொட்டிருந்தாலும் கூட அதே கடைசியிலேயே வந்து இதை இப்படித்தான் வந்து அப்படியே முடிகிற மாதிரி இருக்கு. இப்போ வந்து அந்த ஒரு அநாத பிள்ளைய லவ் பண்ணி எடுத்தாலும் கடைசியாவ உண்மையா வந்து அந்த தாயும் தங்கச்சியும் சொன்ன மாதிரி அது முடிகிற மாதிரி இருந்தது. அப்ப அந்த முடிவுகள் வந்து கொஞ்சம் நெகட்டிவா வந்தது. அதால எனக்கு என்ன அந்த நான் நினைக்கிறேன்னு சொன்னா, இப்போ இப்போ சாதாரணமா வந்து ஈழத்து அரசியல் இந்த மாதிரி இந்த மாதிரியான நிலைப்பாடுகள் இருக்கிற இந்த காலத்துல வந்து நாங்கள் கூடுதலாவே புலம்பெயர் தேசத்தின் அந்த நிதி அதுல அதுகளில் தங்கி இருக்கிறோமோ அந்த மாதிரி ஒரு கேள்வி கடைசியா வர பார்க்குது. இல்லைதான் இப்போ கடைசியா வந்து நாங்க இப்போ புலம்பெயர் தேசத்துல இருக்கிறவ வந்து எங்களுக்கு ஃபண்ட் பண்றதுக்கு, ரன் பண்றதுக்கு எல்லாத்துக்குமே ரெடியா இருக்கக்குள்ள இங்கே இருக்கிற நாங்கள் இனிமே எங்கட மன அளவில் வந்து நாங்க இன்னும் பண்படையிலையோ இந்த மாதிரி இதை சொல்லுது. மற்றது வந்து இந்த டைரக்டர் வந்து எல்லாமே நல்லா இருந்ததால அவ வந்து அந்த கன்செப்டில் வந்து ஊன்றின ஒரு கவனத்தை கொடுத்தா இந்த படத்தை நாங்கள் வேறு பரிமாணங்களுக்கு கொண்டு போகலாம். ஏனென்னா இப்போ உண்மையாக நாங்கள் எல்லாருமே வந்து இந்தியன் சினிமா, இந்தியன் நாடகங்களை தான் நம்பிக்கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கக்குள்ள இது வந்து காமெடி இருக்குது, எல்லாம் என்னென்ன உணர்வுகள் வரணுமோ எல்லாமே வந்துருக்கு. கன்செப்டால தான் எனக்கு கொஞ்சம் பார்த்து முடிய கொஞ்சம் ஃபெடப்பாக இருந்தது. மற்றபடி நல்ல படம். Thank you.